63 நாயன்மார்களில் நந்தனார் நாயனார் தூய பக்தியின் சுடராக பிரகாசிக்கிறார். அவரது சிவபெருமான் மீதான பக்தி சமூகத்தின் கடினமான சுவர்களைக் கூட தகர்த்தெறிந்தது. சீர்காழிக்கு அருகிலுள்ள ஆதனூர் என்ற சிறிய கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட விவசாய சமூகத்தில் பிறந்தார் நந்தனார். கடுமையான பிளவுகள் நிறைந்த காலத்தில் வாழ்ந்தாலும் அவரது இதயத்தில் ஒரே ஒரு உண்மை மட்டுமே எரிந்தது, அது ஓம் நமசிவாய என்ற புனித நாமம். அவர் வறுமையில் வாழ்ந்தார். நில உரிமையாளரின் வயல்களில் வேலை செய்தார். ஆலயத்திற்குள் செல்ல தடை இருந்தாலும் கோயில் சுவற்றின் வெளியே நின்று கைகளை கூப்பி கண்ணீரோடு சிவனை பிரார்த்தனை செய்வார். அவரின் ஒரே வாழ்நாள் ஆசை திருச்சிற்றம்பலத்தில் நடராஜரை தரிசிப்பது. ஒருநாள் அந்த ஆசையை நில உரிமையாளரிடம் கூறினார். நிலப்பிரபு அவரை கேலி செய்து, நீ செல்வதற்கு முன் இந்த பரந்த நெல் வயல்கள் அனைத்தையும் அறுவடை செய்து முடித்துவிடு, பிறகு போகலாம் என்றார். அது சாத்தியமில்லாத பணியாக இருந்தது. அன்றிரவு நந்தனார் சிவபெருமானை ஆழ்ந்த பிரார்த்தனை செய்தார். அவரின் பக்தியால் உருகிய சிவபெருமான் தன் தேவகணங்களை அனுப்பி ஒரே இரவில் முழு வயலையும் அறுவடை செய்து விடியும் முன் அவற்றை நேர்த்தியாக அடுக்கிவிடச் செய்தார். மறுநாள் காலை நில உரிமையாளர் வாயடைத்துப் போனார். பகவானின் அருளை உணர்ந்த அவர் பக்தனின் காலில் விழுந்து, போ என் நண்பா, போ சிற்றம்பலத்துக்கு, சுவாமியே உனக்காக காத்திருக்கிறார் என்றார். இந்த அதிசயம் மனதில் விசுவாசம் இருந்தால் கடவுளே பிரபஞ்சத்தை நகர்த்துவார் என்பதை காண்பிக்கிறது. சிற்றம்பலத்திற்கு செல்லும் வழியில் நந்தனார் திருப்புங்கூர் சிவலோகநாதர் கோவிலை அடைந்தார். அங்கு சிவலிங்கத்தை காண விரும்பினார். ஆனால் பெரும் கல் நந்தி அவரது பார்வையை மறைத்திருந்தது. உள்ளே செல்ல முடியாமல் துன்பத்தில் அழுதார். ஓ இறைவா, உன் நந்தியே எனக்கு உன்னை பார்க்க விடவில்லை. அந்த கணத்தில் அற்புதம் நிகழ்ந்தது. பெரிய நந்தி சிலை சற்று விலகி நகர்ந்தது. அந்த நொடியே நந்தனாருக்கு சிவபெருமான் தெளிவான தரிசனத்தை வழங்கினார். அந்த அற்புதத்தின் சான்றாக இன்று வரை திருப்புங்கூரில் நந்தி சற்று பக்கமாக இருக்கிறார். சிவனின் அருள் சக்தி வாய்ந்தவர்களுக்கு அல்ல, ஆனால் தாழ்மையான மற்றும் பக்தி உள்ளவர்களுக்கு பாய்கிறது என்பதே காலத்தால் அழியாத நினைவூட்டல். பல அற்புதங்களுக்குப் பிறகு நந்தனார் இறுதியாக பிரபஞ்ச நடனக் கலைஞரான நடராஜரின் உறைவிடமான சிதம்பரத்தை அடைந்தார். ஆயினும் அவர் உள்ளே நுழைய தயங்கினார். ஒவ்வொரு நாளும் நான் நாளைக்குப் போகிறேன் என்று கூறினார். அதனால் அவர் திருநாளை போவார் என பெயர் பெற்றார். இறைவனின் கருணை மேலும் காத்திருக்கவில்லை. அந்த இரவு சிவபெருமான் நந்தனாருக்கும் கோயில் தீட்சிதார்களுக்கும் கனவில் தோன்றி, என் பக்தன் பரிசுத்த நெருப்பினால் புனிதப்படுத்தப்படட்டும், ஏனெனில் அவன் இதயம் ஏற்கனவே புனிதமானது என்று ஆணையிட்டார். அடுத்த நாள் ஹர ஹர சிவ சிவா என்று முழங்கியபடி நந்தனார் அக்னியில் நுழைந்தார். அவர் வெளிவந்தபோது திருநீறு பூசப்பட்ட ஜடாமுடி உடைய ஒளி வீசும் பரம யோகியாக மாறியிருந்தார். புரோகிதர்கள் கண்ணீருடன் அவரை வரவேற்றனர். அவர் நடராஜரை கண்டதும் அவரது ஆன்மா பிரபஞ்ச நடனத்தில் ஒன்றிணைந்து நித்திய மோட்சத்தை அடைந்தது. நந்தனாரின் மூலம் சிவபெருமான் ஒரு நித்திய சத்தியத்தை வெளிப்படுத்தினார். தூய பக்தி பிறப்பு, சாதி மற்றும் அந்தஸ்தை கடந்தது. சமூகத்தில் எங்கே நிற்கிறோம் என்பதல்ல முக்கியம், இறைவன் முன் எவ்வளவு ஆழமாக தலைவணங்குகிறோம் என்பதே முக்கியம். நம்பிக்கை தூய்மையாக இருக்கும்போது அற்புதங்கள் நிகழ்கின்றன. சரணாகதி முழுமையாக இருந்தால் பகவான் தாமே தனது பக்தனை வணங்குகிறார். ஓம் நம சிவாய.